அதானே ஓடுறா ஓடுறா.
ஓடுறாடா ஓடுறாடா ஓடுறாடா.
ஹலோ,
அம்மா
ஏய், எனக்கு பகை என்பது வாழ்க்கையில் யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன். நீ பகை என்று வந்து விட்டாய், என்னை கொல்ல வேண்டும் என்று வந்துவிட்டாய்.
நீ எப்பனா சாவுடா போடா.
நீ நான் பார்த்துடலாம் வாடி.
அடி கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன்
கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன்.
அடி கோயத்தனமாக வந்த முடிவாடி.
வாடி.
இவனுக்கு உறுதுணையாக இருந்தாலே அவளை விட்டு விடுவேனா? இப்போது செல்கிறேன், அவளை அடியோடு அழித்து விட்டு வருகிறேன்.
ஜித்து ஜில்லாடி.
உங்க அப்பா எங்கெல்லாம் அடி?
உங்க அம்மா கேப் மாறி
உங்க அப்பா ஒரு நாள் வந்தானே.
உங்க ஆத்தால ஒரு நாள் வந்தாலே.
ஏய், உங்க அப்பா வரும்போது நீ பிறந்த உனக்கு விசுறத்துக்கு எடுத்துட்டு வந்தேன்.
ஓ, எங்க அப்பாவுக்கு பார்க்கும்போதே நீ தேவடியாவா?
நாங்க வாயடி வாழையா தேவடியாடா.
சரிதா சரிதா.
எங்க கொள்ளாய தேவடியா, எங்க ஆயா தேவடியா, எங்க அம்மா தேவடியா, நான் தேவடியா, என் பொண்ணுங்க தேவடியாளுங்க. ஆமா, விடுறதில்ல இந்த தொழில.
என் கொள்ளு தாத்தா டாபரு, எங்க அப்பா டாபரு, நான் டாபரு, என் பையன் டாபரு.
ஆமா, நீ அப்படி போறியா?
உக்காரு உக்காருமா.
தெரியுமே.
எவனோ காருக்காரன் ஏமாந்துக்கிறான், காரு கண்ணாடி தூக்கி வந்துக்கிறான்.
ஏய், அதுல மாடல், நியூ மாடல் தெரியுமா?
ஓ, மாடலா? எப்படி எல்லாம் மாடல் கண்டுபிடிக்கிறாமா.
ஏண்டா எனக்கு விசிறா?
ஆ சரிம்மா. ஓ, புரோக்கர் கமிஷன் தான் 500 ரூபாய்,
ஆமா. ஏண்டா?
அம்மாவுக்கு 1000 ரூபாய்.
ஏய், என் வீட்டுக்கார தாலி வாங்கிட்டு வர போனாரு.
ஓ ஆமா,
அவர் எப்ப வருவாரோ?
அவரு ஏதா வருவாரோ?
அவர் வந்தாலாச்சு, வரலால போச்சு.
ஆமா போச்சு.
இவ்வளவு நாளா
எப்படியா இருந்தாலும் ஒரு டிசிப்ளின் வேணாமாமா.
இந்தாடா குடுற. இவ்வளவு நாளா ஒருத்தனை கூட குடும்பம் பண்ணி பார்த்தேன், சத்தியமா எனக்கு செட் ஆகல.
அது உனக்கு செட் ஆகல, செட் ஆகாதுமா.
ஆமாண்டா, ஓரோடு தோன்ற மாட்டுக்கு
ஆமா, ஒரே ஒரு புடி புடிங்க போட்டா செட் ஆகுமா?
பத்துமா?
அவுத்து விட்டா அது பாட்டு மேய்ஞ்சி கிடக்க போகுது.
அந்த மாதிரி ஒருத்தனை கூட குடும்பம் பண்ணேன், எனக்கு ஒன்றும் செட் ஆகல.
ஆமா, செட் ஆகல.
நான் மீண்டும் தேவடியா தொழில் எடுக்க போறேன்.
ஓ my God, மறுபடியும் தேவடியா தொழிலா? இப்போ எடுத்துக்கிட்டு என்ன தொழில் தான்.
ஆமாண்டா. ஏய், இப்போ கொஞ்ச நாள் சுந்தரா கூட இருந்தேன்ல, எங்கேயும் போகாம வராம அவனை கூடவே, அதனால சொல்றேன், அது எனக்கு பத்தலை.
ஆமா ஆமா, சரி.
ஆகினால முன்ன மாதிரி கிராகி வரத்தில்லை.
வரதில்ல.
தேவடியா தொழிலுக்கு நான் ஆஃபர் விட்டுருக்கேன்.
எப்படியா தொழிலுக்கு ஆப்பரா?
ஆமாண்டா.
அடே, இந்த தீபாவளிக்கு ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இலவசம்ன்றாங்களே, அது மாதிரி ஒரு ஆம்பளை வந்தா ஒரு ஆம்பளை இலவசம்.
ஏய் no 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 my God, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
ஏன்னா
அப்படிலாம் இல்லை. 1 hour வந்து 2 hour அவருக்கு எனக்கு தான் இஷ்டம்.
ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா. சரிதான் சரிதான்.
சரியா? வயசான கேக்கெட்லாம் இருக்குது பாரு.
வயசா உட்காந்துக்கிறா பாரு.
ஆமா, அதுங்களாம் 1000 ரூபாய் ரேட்டு.
நைனா நைனா இவங்களுக்குலாம் 1000 ரூபாய்.
ஆமாண்டா.
இளைஞருக்கலாம் இவங்களுக்குலாம் 500 ரூபாய்.
மனுங்களுக்கெல்லாம் 500 ரூபாய். ஆமா, 5000.
இந்த குழந்தைங்களாம் அது உட்காந்துக்கிட்டா பேட்டரி வச்சுங்க.
அதை முன்னக்கிறான் பாரு, அவனுக்கெல்லாம் 5000.
அவனுக்கு 5000மா?
ஆமா.
எப்படியா என்ன கேதிக்கு புடியோ இந்த மாதிரியா ரேட்டு ஏற்றுவ?
ஏன் என்னடா, ஏன் என்னன்னு கேட்குறேன்?
வயசானவங்களுக்கு 1000 ரூபாய்.
அது ஏன் தெரியுமா? வயசான கிழக்கட்டுங்க வந்தாங்கன்னா கிழக்கு வெளுத்தா கூட சரிடா, இந்த தோசை கல்ல என்ன தடவுறாங்க பாரு, அது என்ன தடவுன்னு இருப்பாங்க.
ம் ஆ ஆமா, டவுன் பஸ் மாதிரி ஸ்டாப்பிங் ஸ்டாப்பிங் நின்று நின்று போகும். ஒரு புளிய மரம் கூடாது.
அதனால அவங்களுக்கு 1000 ரூபாய் ரேட்டு.
அவங்களுக்கு 1000 ரூபாய்.
இளைஞர் அதுங்க வரத்து தெரியாது, போறது தெரியாது.
இளைஞருக்கு 500 ரூபாய். பாயிண்ட் பாயிண்ட் மாதிரி வேக தட்ட கூட பார்க்க தட்டா முட்டான்னு வண்டி போய்கிட்டே இருக்கும். பிரேக்லேயே கால் வைக்க மாட்டாங்க.
அதனால அவங்களுக்கு 500.
500.
குழந்தைங்களுக்கு ஏன் தெரியுமா 5000?
குழந்தைங்களுக்கு போய் 5000 ரூபாய் போட்டுக்கிறியாது, எப்படிமா வீட்டில் சொல்லிட்டு எடுத்துன்னு வர்றோம்?
அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாதுடா.
ஓஹோ,
அம்மா நான் சொல்லி கொடுத்து வேலை வாங்கிக்குவேன்.
ஓ டீச்சர் மாதிரி நீ ஜவுளியா சகில.
ஏய், உயர்நிலை பள்ளி.
உயர்நிலை பள்ளி.
ஏய் பிள்ளைங்களா, ஏய் எங்கடி போறீங்க புள்ள? ஏய் கண்ணாடி கடிச்சு எங்க போற? ஏய் இருங்கடி புள்ள போவீங்க. ஏய் எங்க போறீங்க? போங்கடி தக்காளி தருங்க. சரி, யார் யார் வராங்க, யார் யார் வரல, சீக்கிரமா.
ஆமா, பாக்கத்தியா வேலை கராக்கி தர அல மோத நீ கவலையப்படாத, நான் பாத்துக்கிறேமா.
ஆமாண்டா, வர சொல்லு.
ஆமா, புரோக்கர் கமிஷன் வாங்கின பிறகு தான் உள்ளவே அனுப்புவேன் நான்.
அந்த குரூப்ல யாரா வராங்களா கேளு.
எனக்கு குரூப்ல மொத்த பேரும் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, ஆளுக்கு 100 ரூபாய்.
அதை நின்று இருக்காங்க அந்த குரூப். 100 ரூபாயா? No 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 no.
ஏய் அட்வான்ஸ் கட்டிக்கிறாங்க.
அதை சாமி எடுக்கிறாங்களே, அங்கே யாரா வராங்களா கேளு.
யாரு அந்த குரூப்லையா?
அது அந்த குரூப்ல எங்க டீஷர்ட்
கை காட்டா கை காட்டா. என்னடா பாய்ங்க, ஐயோ.
பின்னாடி சிரிக்கிறியா? லக லக லகன்னு.
ஏமா யாருமா கரையில் வந்து நிக்கிறா?
ஐயா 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 ஐயா.
என்னாடி என்னாடி சொல்லிடுமா, யூடியூப்ல போடுவாங்க. பாப்புலர் ஆயிலா நீ?
ஏய், அது என்ன யூடியூப் சேனல் தெரியுமா? திரும்பி பாரு யூடியூப் சேனல்.
எந்த கன்றாயும் தான் பார்க்க முடியலையாங்க, திரும்பி பார்க்குது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை
கிளிக் பண்ணிட்டு தொடப்பட்டு இருந்தா எடுத்துட்டு வந்து விளையாடிங்க.
ஏய் யார் அவன்? ஏன்டா அடிக்கணும் என்ன தொடர்பு கட்டல? பாய், நான் அப்புறமா பேசிக்கிறேன் அவர்கிட்ட பேசு.
ஏமா இது வரல சகிலா வீட்டுக்கு ஆம்பளைக்கு தான் வந்துக்கிறாங்க,
முத முறையா பொம்பளை வந்துக்கிறாளே, இவன் யாரா இவன்?
கரையால் வந்து நிக்கிறாளே.
ஏய் யாரு நீ?
ஏய், who are you? What is your name?
நான் யாருக்கு தெரியவில்லை.
யாரு?
ஸ்ரீதேவி கருணத்து வந்தவன் இந்த கரு மாறி.
ஏய்
ஆதார் கார்டு வச்சிருக்கியா? ரேஷன் கார்டு இருக்குதா? ஓட்டர் ஐடி இருக்குதா? பேன் கார்டு இருக்குதா? நீ தான் கருமாரிக்கு முன்னாடி அர்த்தம் என்ன ஆதாரம்?
ஏய் மேல உட்காந்து எட்டு வச்சுக்கிறது இல்லையா?
என்ன மறிக்கிறா?
மேல நம்ம ஊர்ல இருக்கிறான்.
என்ன விஷயம்? என்னடியே வாய் திறக்க மாட்டாங்க என்கிட்ட.
ஏய், அவர்கிட்ட ஒண்ணும் கிடையாது, சும்மா கிடந்து போனாவோ.
சொல்லு சொல்லுடி. பாத்தியா,
அவளுக்கு முன்ன நீதான் பலியாக போய்க்கிறா.
ஏன் தெரிஞ்சுதான் அவளா கொடுக்குறேன் நானு. நல்லவங்களா கூட சேர்ந்தா நல்ல புத்தி வரும், தேவடியாளா கூட சேர்ந்தா என்ன ஆகும்?
டேய் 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 டாபர், நான் இருக்க பயப்படாதே.
சொல்லுடி லோபர்.
நான் இருக்கும்போது ஏன் பயப்படுறேன்?
அதானே சரிதாம்மா.
எதை வந்து நான் பேசிட்டு வரேன்டா. ஏய், யாரு நீ? எதுக்கடி வந்திருக்க?
ஏய், உன்னை அழிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஏய் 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 ஏய், அடிய மாப்பிள்ள, என்ன அழுத்துருவா? ஒரே அழுத்தா அடுங்கடி பாப்பா, உன்ன மாதிரி 1000 பேர் பார்த்தோம் நானு.
அதானே, எத்தனை பைபாஸ் போயிருப்பாங்க, எத்தனை எத்தனை பேட்டரி அடிச்சிருப்பாங்க.
ஆமாங்க, டார்ச் லைட் தான்டா. என்னடா இப்போ
பேசுமா பேசுமா.
சொல்றி? நடியா நடியா. ஏய், என்னடா வாய திறக்க மாட்டேங்கிறா?
பேச மாட்டா, என்ன பார்த்த உடனே பயப்படுறா. பாக்குறியாப்பா? ஏய் பேசுறி பாப்பா, பேசுறியே.
ஏய்,
ஏன்டி வந்துக்கிறீங்க?
உன்னை அழிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
நான் என்னடி தப்பு பண்ணேன்?
ஏய், என்னை தவிர தேவையில்லை. ஸ்ரீதேவி யார்? என்னுடைய அருளால் பிறந்தவள். அப்படி இருக்க அடி அடி நான் அடித்து உதைத்து எரித்து சாம்பலாக்கி விட்டடி பாவி.
ஆம்பியானுக்கு தெரியாது என்.
ஏய், சோமேர வந்தார் யாரு தெரியுமா?
யாரு?
என்னுடைய கணவர் ஈசன் கைலாய வாசண்டி.
ஏய் கடவுள்லாம் புள்ள கொடுக்க இறங்கிட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ, மாமியா புள்ள கொடுத்துட்டு போய்க்கிறான் போலக்குது. என்ன நோம்பி எனக்கு வேற வேலை இல்லையா?
அதானே,
என்ன அதனால என்ன அடிக்கிறேன்ற.
அதானே.
நான் செத்து போயிட்டா இந்த ஊரு இளைஞருங்கோ பெருசுங்கோ சிறுசுங்கோ.
ஆமா பெருசுங்க. நீ வந்ததுல அந்த பெரியவர் மேல இருந்து கீழே இறங்குல வச்ச கண்ணு பார்க்காத உன்னைய பாத்துக்கிறாரு.
ஏண்டா
இந்த பக்கம் திருமணூர் திருமுருள் தான்.
நான் செத்து போயிட்டா என்னையே நினைச்சு எங்க மாதிரி தலைவரா நான் இருக்கணும் தானே? என்ன மாதிரி பொம்பளை ஊர்ல இருந்தா தான் ஊர்ல முக்கால்வாசி ஆம்பளைங்க உயிரோடு இருப்பாங்க.
ஆமா, குழந்தை சோசியல் சர்வீஸ் செய்யறா. ஆடுமா,
யாருக்கு சிலையா?
சிலை வைப்பாங்க, கக்கு சண்டை தான் வைப்பாங்க.
ஏச்சி வாய மூடு. என்ன அழுக்கிறேன்றா. இவன் எங்க கிடந்த பொண்ணு? ஏத்த கிடந்த பொண்ணு?
அதானே,
எங்க 16 போன 1 நம்பர் லோப்ப பேப்பர், பைபாஸ், கள்ளத்தோட்டம், கரும்பு தோட்டம், ஏரிக்காவா, பிரிட்ஜு, வரப்பு, முழுத்தோப்பு, வாயத்தோப்பு அப்படிலாம் சீப்பர்த்த பொண்ணுடா இவன்.
பேப்பர், கள்ளத்தோட்டம், கரும்பு தோட்டம், ஏரிக்காவா, மது, புளித்தோப்பு, தினி எத்துக்கு போய்க்கிறாங்க அம்மா.
இவன் வந்து நான் எடுத்து சொன்னா சந்த சந்தா பொந்து பந்தா தெரு தெருவா காரி போடு துப்புவாங்க. நான் வந்து பணத்தை வாங்கிட்டு போற தேவடியா, இவன் கிட்ட கொடுத்துட்டு போற தேவடியாடா இவன்.
குடுத்துட்டு போற தேவடியாலா?
ஆமாண்டா, உலகம் தோன்றாமல் தோன்றியவள்.
அது என்னம்மா அது? உலகத்திலே முதல் முதலா தோன்றியவை இவதான்.
இந்த உலகத்தில் எந்த ஒரு ஜீவராசி மரம் செடி கொடி எதுவுமே எதுவுமே கிடையாது. முத முதல்ல இவதான் பிறப்பெடுக்கிறான்.
உலகத்துல எப்படி பிறந்தா இவ?
எப்படி தெரியுமா? பிறந்த மேனியோடு,
பிறந்த மீன் என்ன உடம்புல ஒட்டு துணி இல்லாம.
உடம்புல ஓட்டு துணி கிடையாது. அமட கட்டியாக்கிறாடா.
அமன கட்டியா?
ஆகாயத்துக்கு பூமிக்கு நிக்கிறா. முட்டை முட்டை கண்ணி, கோடாரி பள்ளி, தலைவிரி கோலத்தோட பெருத்த சடை.
அடடே, எப்படி
எப்படி நிக்கிறா? மகராளு பார்க்கவே இப்போ கொடூரமா இருக்கிறா.
கொடூரமா இருக்குது.
ஆமா, அவ கண்ணு ரெண்டு சாட்சி அவ உடம்பு அவளே பார்த்தா.
அவ உடம்பு அவளே பார்த்தா.
ஆமா, அவ மார்பை பார்த்ததும் அவளுக்கு காமாசம் வந்துருச்சு.
காமம் வந்துருச்சு.
காதல் காம தடக்கணும்னா ஒரு ஆம்பளை வேணும்.
ஆமா, ஆம்பளை வேணும்.
என்ன செய்யறா?
ஆ ஆ ஆ ஆ கசுமால ஆட்டிய போட ஆளை தேடுறா பாரு.
நான் இல்லடா, ஒரு நேரத்துல அவன் அப்படி திரியிற ஆம்பளைக்காக. ஆம்பளை எங்க இருக்கிறாங்க?
அதானே முதல் முதல் பிறந்தவன் இவதான்.
இவ தான் முத முதல்ல இருக்கிறா. இவ என்ன செஞ்சா? ஒரு புடி மண் எடுத்தா. ஒரு புடி மண் எடுத்து ஒரு உருவத்தை படைக்கிறா.
ஒரு உருவத்தை படைக்கிறா.
எப்படி தெரியுமா?
எப்படிமா
பம்பலக்கா பம்பம் பம்பலக்கா பம்பம் பம்பலக்கா பம்பம் பம்பலக்கா பம்பம்.
அப்படின்னு உருவத்தை படைச்சு அதுக்கு உயிர் கொடுக்குறா.
அது எந்திரிச்சு என்னன்னு சொல்லுது?
என்னன்னு கூப்பிடுது?
அம்மானு கத்துது.
அம்மானு கூப்பிட்டா புள்ள மரியாதை, அவனை போய் கண்டுபிடிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது.
அவனை ஒரு பக்கமா உட்கார வச்சான்.
அந்த பிள்ளை யார்?
அவன் தான் பிள்ளையாரு.
அவன் தான் பிள்ளையார்.
ஆமா, முதல் கடவுள்.
ஆமா.
இவ படைச்சதுல இவளுக்கு அப்புறம் அவர் தான் புள்ளையா ஏத்துக்கினான்.
அவன் தான் பிள்ளையார்.
மீண்டும் ரெண்டாவது ஒரு பிடி மண் எடுக்கிறான்.
ரெண்டாவது ஒரு உருவத்தை படைக்கிறான்.
ஆமா, அது எப்படி படைக்கிறான்? அதே மெத்தட்ல தான் படைக்கிறான்.
அதே மெத்தட் தான்.
பம்பலக்கா பம்பம் பம்பலக்கா பம்பம் பம்பலக்கா பம்பம் பம்பலக்கா பம்பம். அதுக்கு உயிர் கொடுக்குறான். அது எந்திரிச்சு தங்கச்சின்னு சொல்லுது.
தங்கச்சிட்டு கூப்பிட்டா அண்ணன் மரியாதை, அவனை கண்டுபிடிக்க முடியுமா?
அவன் யார் தெரியுமா?
அவன் யாரு?
6 மலைக்கு அந்தாண்ட இந்த ஊர்ல இருக்கிற தாலிலாம் அறுத்து வாங்கி உண்டியில போட்டுக்கிறான் பாரு.
ஏழாவது மலையில உண்டியில போட்டுக்கின்னு தம்மா துண்டு லட்டு கொடுத்து மொத்த முடியும் வயசுக்கு அனுப்பிச்சிடறான்.
அந்த தாலி அறுத்த பையன் என்னடா இது, முதல்ல படிச்ச அம்மானு கூப்பிடுது, ரெண்டாவது படிச்சா தங்கச்சி.
அம்மானு கூப்பிடுது, தங்கச்சின்னு கூப்பிடுது.
கோபம் வந்தது, சோளத்தை எடுத்தா அடிக்கலான்னு போனா. மா என்ன அடிக்காது, உனக்கு ஆபத்துக்கு நான் உதவுறேன், என்ன அண்ணனா ஏத்துக்க, உனக்கு தேவைப்பட்ட உதவி எல்லாத்தையும் நான் செய்யறேன்.
அப்படின்னு அவன் சொல்றான். செய்யற.
ஆமா, முக்கியமா டாபர் வேலை நான் செய்யறேன்ட்டான்.
ஓ, எனக்கு முன்ன அவன் தான் டாபுரு.
உனக்கு முன்ன பகவான் தான் டாபரு.
அதான் என் கமிஷன் கம்மியாகி போய்க்குதுமா.
அந்த கரிமுஞ்சி பையன் தான். அவகிட்ட இவன் சொல்ற அண்ணங்கிட்ட, அண்ணனா ஏத்துக்கணும். அண்ணா ஒரு அண்ணன் கிட்ட சொல்ற வார்த்தையாடா, எனக்கு காமம் வந்துருச்சு, என்னை கட்டி பிடிச்ச மொத்தம் கொடுக்கணும், அதுக்கு தகுந்த ஆடவர் எங்க இருக்கிறாங்கன்னு அவளை கேட்கறான்.
அதானே. அதுக்கு ஒரு வழி சொல்லு அப்படின்னு இவன் கேட்கறான்.
அதுக்கு அந்த கூட்டி கொடுத்த பையன், அந்த பேமானி, அந்த கரிமூஞ்சி பொட்ட பையன் என்ன செய்யறான்?
ஒரு அண்ணங்காரன் சொல்றான்.
இன்னொரு புடி மண் எடுத்து ஒரு உருவத்தை படையன்றான்.
இன்னொரு உருவத்தை படின்னு அவன் சொல்றான்.
ஆமா, மூணாவது ஒரு புடி மண் எடுத்து, இல்ல இல்ல slow method.
அதே மெத்தட்லயே படிக்கிறான். Oh, slow method, complete new method.
My God, பொம்பலக்கா போம்போ பொம்பலக்கா போம்போ பொம்பலக்கா போம்போ.
ஓ அப்படின்னு ஒரு உருவத்தை படிச்சு அதுக்கு உயிர் கொடுக்குறான்.
அது உயிர் கொடுத்தாண்டா. எந்திரிச்சு பெண்ணேன்னு கொல்ல கொடுக்குது. பெண்ணை கட்டிக்கிற முறை ஓடுறாடா ஓடுறாடா ஓடுறாடா.
அதானே ஓடுறான் ஓடுறான். ஹலோ அம்மா, போதும் போதும்மா போதும்.
என்னடா
உடமரத்துல ஓனா ஏறலாம், பனை மரத்துல பண்ணி ஏறலாமா?
ஏண்டா நான் பண்ணி மாதிரி இருக்கிறேன்.
வாஜாரா வாஜாரா, ஓ செவிட்டு வாஜாரோ, எங்கன்னா காது கேட்டு அழுதா எழுது வா, ஓடியா பட்டு. அம்மா ஓனருக்கு போன் பண்ணி ஓனருக்கு போன் பண்ணி சொல்லிடு,
ஏ வாடா வாயா.
என்ன பாச்சு என்ன பாச்சு?
புத்தாசி மாசம் 3 5 அன்னைக்கு வரல எனக்கு சம்பளமே வேணாம், என்
யா
ஏண்டா
ஆசைலாம் தீர்ந்து போச்சு.
அப்ப சம்பளம் ஏத்தி கொடுக்குறேன்.
அப்படியா?
சனியனே ஏறவன் மூணாவது ஒரு படி மண் எடுத்து 20 பைசா பெண்ணு கொடுத்தா இவன் ஓடுறா.
அப்ப இன்னொருத்தர் ஏறுமா? ஆ ஆ ஆ ஆமா, என் மேல ஏறுன.
நான் பத்தினியா இருக்கவோ, ஆனா இவளால ஏற முடியல. மூணாவது வந்தவர் யார் தெரியுமா?
யாருமா?
ஈசன், கைலாயவாசன்.
சிவபெருமான்.
ஆமா, சிவபெருமான். அவர் என்ன பண்றாரு? இவளை பார்த்து பயந்து ஓடுறாரு.
இவளை பார்த்துதோம் ஏன் ஓடுறாரு?
பயண்டா அக்கினி சொல்ல வீசுது அவன் மேல.
அவரு இவன் செத்துறான்.
ஆமா, இவ ஓட அவ ஓட இவ ஓட அவ ஓட ஓடிக்கினே இருக்கிறாங்களா.
ஓட முடியல சிவபெருமானால.
நின்னாரு.
ஒரு இடத்துல நின்னு
ஆமா, என்னமா வேணும்னு கேட்டாரு. என்னை கட்டிப்பிடிச்ச மொத்தம் கொடுங்க, என் காமத்தை தீர்த்து வைங்க.
அப்படின்னு இவன் சொன்னா.
ஆமா, உன்னை கட்டிப்பிடிச்ச மொத்தம் கொடுக்க முடியாது, உன் கிட்ட நெருங்கினா அக்கினி சோலை வீசுதுன்னு. ஏன் அக்கினி சோலை வீசுது?
ஏன் வீசுது?
உடம்புல எங்கன்னா தீ வருமா?
வராதுமா.
இவ எப்படி இருந்தா தெரியுமா? பிறக்கும் போதே 3 கண்ணோட பிறந்தா.
ஓ, சிவபெருமானுக்கு இல்ல 3 கண்ணு, இவளுக்கு தான் 3 கண்ணு.
அந்த ஆளு கிடையாது, அவருக்கு இல்ல 3 கண்ணு. பிறக்கும் போதே இவளுக்கு தான் 3 கண்ணு.
அடடா.
நெத்தில ஒரு கண்ணு இருந்தது. உன் காமத்தை அடக்கணும்னா உன் நெத்தி கண்ணை பேத்து எனக்கு கொடு, உன் காமத்தை அடக்கிறேன்.
கொடுத்தா உன்னை காமத்தை தீக்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னான்.
ஆமா அப்படின்னு கேவலம் அல்ப ஆசைக்காக, ஆம்பியா துணைக்காக, 5 நிமிஷம் சமாசத்துக்காக
5 நிமிஷம் சுகத்துக்காக துணைக்காக கண்ணை பேத்து கொடுத்தியடி, நீ பேசலாமாடி?
தேவடியா லோப்ப
பேப்பர் என் கையில.
இவன் ஜாதகளை ஏன் கையில இருக்கிற? நான் பணத்தை வாங்கிட்டு போறேன்டா.
ஆமா, இவ கண்ணை கொடுத்துட்டு போனுவோ,
சத்தியமா இவ்வளவு மாதிரி அந்த மாதிரி என்கிட்ட இருந்து ஒரே குண்டு மணி நகை கூட போவாது.
உன்னை பத்தி தெரியாதே.
அப்படி போச்சு அப்படியே உயிரை விட்டுருவேன். நான் கவரிமண் பரம்பரையில பிறந்தவோம்.
வெளியே சொல்லாதம்மா, வெளியே சொல்லாத. கவரிமான்லாம்
ஒரு முடிவு இருந்தா கூட என் உயிர் போயிட்டான்.
கம்யூனிட்டி முண்டை சீவனியா கூட முடிவாரி வச்சுக்கிறாங்க.
அது சிக்க வருது, அதுக்கு என்ன பண்றது? இவன் வந்து என்ன சாவடிக்கிறேன்ற
ஏமா, நம்ம வீட்டு தேடி அவ வந்துக்கிறான், அவ வீட்டுக்குள்ள இருக்கணும், நம்ம வெளியே இருக்கணும். நீ பொம்பளை, அவளும் பொம்பளை, அவளா நீ யாரு பாத்துருமா?
தலையெழுத்த தலையெழுத்த. ஏய், வாழ்க்கையில தொல்லை இல்லை, வயிற்றுல புள்ள இல்லை, அவ்வளோ நாடா பாக்கலாம்.
ஏறு ஏதானே.
வாடா
வாடி வாடி வாடி.
வாடி. என்னடியே என்ன
Hello, excuse me.
ஏன் நீ வரான்ற நாள் போடுங்க
மாயவன் தங்கையடி, மகாதேவி காளியடி. மாயவன் தங்கையடி, மகாதேவி காளியடி, வேப்பிலை காரியடி, நான் வேப்பிலை தீர்ப்பவடி.
பெரியவர்களே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் நடத்திய நாடகம் ஸ்ரீதேவி திருமணம் கருமாரி உற்பணம் என்ற நாடக காட்சியோடு நிறைவு பெறுகிறது. மிக சிறந்த முறையில் இங்கே அம்மனுக்கு விழாவு செய்து இரவு முழுவதும் கண் விழித்து பார்த்து காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். இந்த அதிகாலை பொழுதில் இங்கே பாருங்க, மூன்று அம்பாளும் இங்கே அருள் காட்சி தராங்க. எல்லோரும் வாங்க, மகிழ்ந்து வாங்க. இங்கே அம்பாள் கரத்தால் விபூதி அணிந்து இந்த அதிகாலை பொழுதில் உங்க மனசுல எந்த குறையா இருந்தாலும் இந்த குறை தீர. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் அணிக்கடகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருமிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. சொல்லடி அபிராமி வாணி சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ சொல்லடி அபிராமி. நில்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே சொல்லடி அபிராமி. பள்ளுயிரும் படைத்த பரமணிக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயல் அல்லவோனே சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ இந்த சோதனை எனக்கல்ல உமக்கல்லவோ சொல்லடி அபிராமி. வாராயோம் ஒரு பதில் கூறாயோம் நிலவென வாராயோம் அருள்மழை தாராயோம் வாராயோ ஒரு பதில் கூறாயோம் நிலவென வாராயோம் அருள்மழை வானம் இடிபடவும் பூமி பொடிபடவும் நடுவி நின்றாடு வடிவடகே கொடிகளாட முடிகளாட பொடிபட இருந்தாட ஒரு கலையடகே பிள்ளை உள்ளும் துள்ளு வண்ண வேரிகை கொட்டி வர மத்தளமும் சத்தமிடவாராயும் ஒரு பதில் கூறாயும் நிலவென வாராயும் அருள்மழை தாராயும். சங்கையில் வண்டிகளும் களிமென்று ஜெயம் ஜெயம் என்றானே சங்கதம் என்று சிலம்பு புலம்பட தண்டை கலந்தானே இரு கொங்கை தொடும் பகையற்றணம் என்று குடைந்து குடைந்தானே வளப்பங்கையமே உனை பாடிய பிள்ளை முன்னிலவு எழுந்தானே இறைந்து வாராயோ கனிந்து வாராயோ இறைந்து வாராயோ. காளி வெங்கரி சூழி மதாங்கனி கண்களை தெரிகின்றான் கண்கள் சிவந்திடும் மண்ணும் எழுந்திரு காட்சி தருகின்றான் ஆழி மகனோன் வாழி என்று வாழ்த்து சொல்கின்றான். வானகமையகம் எங்கிலுமே ஒரு வடிவாய் தெரிகின்றான் எம் அம்மை தெரிகின்றான் என் அன்னை தெரிகின்றான். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வாடிய வாடியவே வடபடபதி திராவிட நாடு வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே வாடிய வாடியவே.